வீடு இல்லாம அன்னைக்கு நான் அல்லாடிக்கிட்டு கிடந்தோம்.
கொஞ்சம் வாடகை கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தே இருக்கும். நீங்கள் பார்த்து பாருங்கள், வீடை பாருங்கள்.
அண்ணா நாலா
என்ன இங்கே வந்து பாத்ரூம் வந்து வெளியெல்லாம் போய்க்கிறேன்.
அது ஓகேண்ணே.
என்னங்க பாத்ரூம் வெளியில போகணுமா?
தண்ணி வந்து நீங்கள் வாய்ப்பில் பிடிச்சிக்கலாம். வாடகை
பைப்பில் இருக்குப்பா.
அண்ணே வாடகை கொஞ்சம் ஏதாவது குறைக்க பாருண்ணே.
ஆ
சரிப்பா, கரெக்டாக இருக்குது. மாதம் மாதங்க ஒன்றாந்தேதியிலேருந்து அஞ்சாந்தேதியில் கரெக்டாக வாடகை வந்துடணும்.
ரொம்ப நன்றிண்ணே. கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுத்துறேண்ணே.
கரண்ட் பில்லு தண்ணி நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
சரி,
கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே.
சரி
என்னங்க வீடு பார்க்குறேன்னு சொன்னீங்க, என்னாச்சு?
நானும் என்ன பண்ணுறது, நானும் பத்து வீடு ஏறி இறங்கிட்டேன்.
ஆ
ஒருத்தவங்களும் வீடு நம்பி தர மாட்டேங்கிறாங்க.
ஆ
நம்ம முகர கடை பார்த்தாவே என்னன்னு தெரில. இந்த இந்த வீட்டுக்காரங்க தான் இங்கே இங்கே பக்கத்தில் வீடு இருக்கு. நாங்கள் வீடு சாத்தி இருக்குது.
ஆ சரி,
அதான் பார்க்குறேன், யாராவது வீட்டில் ஆள் இருப்பாங்களான்னு பார்க்குறேன். ஆள் யாரையும் காணோம். பார்ப்போம், இந்த வீடு இந்த வீடு பத்தாவது வீடாக பார்ப்போம்.
இப்போ என்ன பண்ணுறது?
இது செட் ஆச்சுன்னா இப்போ இங்கேயே இருந்து பேசி ஏதாவது தங்கிக்குவோம்.
ம்,
இல்லைன்னா நம்ம கிளம்ப வேண்டியதான். வேறு என்ன பண்ணுறது? இல்லை இல்லை ரோட்டு கரையோ இல்லை ஆலமரமோ இல்லை எங்கேயோ பொந்தோ சேதாரோ இதெல்லாம் பார்த்து படுத்துட்டு காலத்தை ஓட்ட வேண்டியதான்.
அதுதான் பண்ண முடியும்.
பாப்பா இரு, வீட்டில் யாராவது ஆள் இருக்காங்களா போய் ஃபஸ்ட்டு பார்க்குறேன்.
சரி, ஃபஸ்ட் ஆள் இருக்கான் பாருங்க.
ஓகேவா? வாங்கண்ணே. அண்ணா நீங்களாண்ணே?
ஆமாங்க,
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குண்ணே. வேற ஒன்றும் இல்லைண்ணே. அங்கே அந்த இடத்துக்கே எங்களுக்கு இருக்க இடம் கொடுத்தீங்க. ஒன்றும் கோச்சிக்காதீங்கண்ணா. அங்கே ரெண்டு மூணு இடத்துல விசாரிச்ச வீடு இருக்குமான்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு ஓடு வீடு இருக்குது, போய் பாருங்க அப்படின்னாங்க. ஆனால் உங்கள் வீடுன்னு எனக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சரிப்பா, எங்கள் வீடு இந்த இந்த வீடு தான்ப்பா இருக்குது.
ஓகேண்ணே.
கொஞ்சம் வாடகை கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தே இருக்கும். நீங்கள் பார்த்து பாருங்கள், வீடை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு.
சரிண்ணே. எங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலண்ணே, இருக்க தங்கறதுக்கு இடம் இருந்தால் போதும்.
ஆ
ஏன்னா இப்போதைக்கு எங்கே போய் தெருவோ ரோட்டு ஓரமாக படுக்க முடியல. இருக்கிற சுச்சுவேஷன் நாங்கள் இப்போ இந்த மாதிரி கிடைக்கிற வீட்டை தான் வச்சு இது பண்ணிக்கிறோம். அதான் சொல்கிறேன், நீங்கள் என்ன வாடகை மட்டும் சொல்லுங்கள், வாடகை அட்வான்ஸ் மட்டும் சொல்லுங்கள். எனக்கு வீடு பிடிச்சிருக்கு பிடிக்கல, இருக்கிற வரைக்கும் வீடு அவ்வளோதான். அட்வான்ஸ் அண்ணா நாலா
வாடகை என்னப்பா நாலாயிரம் வரும். என்ன இங்கே வந்து பாத்ரூம் வந்து வெளியெல்லாம் போய்க்கிறேன்.
அது ஓகேண்ணே.
என்னங்க பாத்ரூம் வெளியில போகணுமா?
தண்ணி வந்து நீங்கள் வாய்ப்பில் பிடிச்சிக்கலாம். வாடகை
பைப்பில் இருக்குப்பா தண்ணி.
இல்லைண்ணே, லேடிஸ் வேறையா இருக்காங்கண்ணே. அதுக்கு தானே அவங்களுக்கு எப்படிண்ணே பாத்ரூம் யூஸ் பண்ணுறது?
இல்லைப்பா, இல்லை எல்லாரும் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லிட்டு இங்கே நான் பார்த்து வந்தேன் உங்களை.
இந்த கிராமத்துல வந்து
அங்கே தங்கியிருக்கேன் நானாக தான் உங்கள்கிட்ட சொல்லி உங்களுக்கு
சரி சார், நான் வீடு என்ன பண்ணுறது, வீடாவது கிடைக்குது. அப்புறம் பண்ணால் அவுட் சைடாவது ஒன்று ஐஸ் ஐஸ் போயிட்டு வரேன்.
ம்
புரியுதா? தயவுசெய்து பத்தாத்துக்கு நமக்கு என்ன சொல்கிறது, வாடகை தான் வேணாம். வாடகை கொஞ்சம் ஏதாவது குறைக்க பாருண்ணே.
ஒரு சரி மூவாயிரரூவா கொடுங்கப்பா மாத்தண்ணா.
பார்த்து செய்யுங்கண்ணே.
ஆமாம்,
வீடு இல்லாம அன்னைக்கு நான் அல்லாடிக்கிட்டு கிடந்தோம்.
சரிம்மா, உங்களுக்காக ஒரு மூவாயிரம் ரூபாய் போட்டு
ம் சரி வாங்க பாருங்க.
பார்க்கலாம்
உள்ளே போ, உள்ளே பாருங்கம்மா, உள்ளே
ஆ
வீட்டை பாருங்க.
பாருங்க.
கொஞ்சம் பழைய சாமான் என்ன இங்கே ஸ்டோர் மாதிரி இருக்குண்ணா.
ஓகே, நல்லா தான் நல்லா தானே இருக்குது.
இது வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி.
க்ளீன் பண்ணி கொடுத்துருவாப்புல.
ஓகே ஓகேண்ணே, நல்லா தானே இருக்குது.
ம் ஓகே
ஆள் மட்டும் ஒரு ஆளை வச்சு க்ளீன் பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு போதும்ண்ணே.
ஆ, நான் பண்ணி கொடுத்துட்றேன்.
சரி
வேறு ஒன்றும் இல்லைண்ணே. அவரோட ஆளை மட்டும் வச்சு க்ளீன் பண்ணி கொடுங்கண்ணே.
சரிப்பா
அட்வான்ஸ் சொல்லணும். வீடுலாம் ஓகே தானே எங்களுக்கு? நீங்கள் சுத்தம் பண்ணி மட்டும் ஒரு ஆளை வச்சு கொடுத்துருங்க. வீடு வாடகை ஓகே மூவாயிரம், அட்வான்ஸ் மட்டும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணே.
சரிப்பா, க்ளீன் பண்ணி கொடுத்துறோம்.
ம்
அட்வான்ஸ் வந்து பத்தாயிரம்ப்பா.
என்னன்னு பத்தாயிரமா?
ஆமாப்பா, பத்தாயிரம் அட்வான்ஸு.
பார்த்து செய்யுங்கண்ணே, உங்களை மாட்டா நினச்சிக்கோங்கண்ணே எங்களை வீடு.
இல்லைம்மா இல்லைம்மா, எல்லாருக்கும் பண்ணுறதேன் பத்தாயிரம்.
சரி வீடு சொன்ன அப்புறம் என்ன பண்ணுறது? நிறைய இடத்துல வீடு அதான் வீடு நிறைய இடத்துல
சரி பார்த்து செய்யுங்க.
மா மாதம் வாடகை வந்து ஒன்றாந்தேதிக்குள்ள அந்த ஒன்றாந்தேதியில் அஞ்சாந்தேதிக்குள்ள கரெக்டாக கொடுத்துருங்க.
கேட்டால் ஓகேண்ணே. அதெல்லாம் வாடகைலாம் வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லைண்ணே.
க கரண்ட் பில்லு தண்ணி பில்லு நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
என்னமோ வீடு கிடைச்ச
சரி அட்வான்ஸ் கொடுங்கப்பா.
தரேண்ணே.
புண்ணியம்.
இந்த இந்தா சொன்னோம், உன் கையிலே கொடு. உன்னால தானே இவ்வளோ செலவு.
இல்லை, பத்தாயிரம் இருக்கு.
சரிம்மா.
இன்னைக்கு கரெக்டாக இருக்கா? இன்னைக்குங்கண்ணே.
ஆ
சரிப்பா, கரெக்டாக இருக்குது. மாதம் மாதங்க ஒன்றாந்தேதியிலேருந்து அஞ்சாந்தேதியில கரெக்டாக வாடகை வந்துடணும்.
ரொம்ப நன்றிண்ணே. கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுத்துட்றேண்ணே.
கரண்ட்டு பில்லு தண்ணி நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
சரி,
கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே.
சரிம்மா.
இந்த க்ளீன் பண்ணுறதுக்கு ஆளை மட்டும் கொஞ்சம் ரெடி
சரி
ஆ
பண்ணி கொடுண்ணே.
சரி, இந்தாப்பா நான் அனுப்பிவிட்றேன்ப்பா.
சரி, க்ளீன் பண்ணிக்கிறேன் சார்.
சரிண்ணே வாங்கண்ணே.
அதை மட்டும் செஞ்சு கொடுத்துருங்கண்ணே.
சரி.
சரிண்ணே. நாமளும் பத்து வீடு பார்த்துட்டோம்.
ம்,
எது இந்த வீடு ஓட்டு வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, புரியுதா?
நல்ல வீடாக இருக்கு, கொஞ்சம் பரவாயில்ல.
இந்த வீடு கொஞ்சம் பரவாயில்லையே என்னமோ.
ம்
இதுக்கப்புறம் வீடு கடை தேடினாலும் கிடைக்காது நமக்கு வீடு, புரியுதா?
ம்
சரி, இந்த வீட்டில் தான் இப்போ நம்ம காலத்தை ஓட்டுன்னு இருக்கிற வரைக்கும், புரியுதா?
சரி. ம்,
நம்ம என்ன சொல்கிறோம், இந்த வீட்டை இப்போ க்ளீன் பண்ணி இது பண்ணுவோம், அவ்வளோதான். எப்படி அதுக்கப்புறம் வாடகைக்கு என்னவோ மாதம் மாதம் அதுக்கு
அது கிளீன் பண்ணிடுவோம். ம், என்ன ஒன்று, பாத்ரூம் மட்டும் நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போகணும்.
அது ஆமாம் வெளியில் போகணும். அதே போல் வந்து தொழில் இப்போ வந்து நமக்கு வந்து வீடு கிடச்சிச்சு.
ம்,
அடுத்து வந்து தொழிலுக்கு என்ன வேலையோ அதை நம்ம ரெடி பண்ணணும், ஓகேவா?
ஆமாம். சரி. ம்
சரி, இப்போ நம்ம நல்லபடியாக வா வீடு க்ளீன் பண்ணணும்னு ஆள் வர நினைக்கிறாங்க.
ம், அதை பார்த்து செய்ய சொல்லுங்க.
அவங்க வந்து பார்த்துக்கோங்க. வா, இப்போ நம்ம போய் நம்ம பார்த்துக்கோங்க. சரி வா, வீட்டுக்கு ஜாமான்லாம் இது பண்ணிக்கிட்டு வருவோம். சரி வா.
சரி வாங்க.